நம்ம நாகர்கோயிலில் லோ பட்ஜெட் ஹவுஸுக்கு பயங்கரமான டிமாண்டுங்க. நம்ம மேலகிருஷ்ணன் புதூர் பக்கத்துலயே, ஸோ நல்ல ஒரு பிரைம் ஸ்பாட், சாலை ரோடு பக்கத்துலயே இவ்வளவு அழகான ஒரு வீடு சேலுக்கு தாங்க இருக்குது. இதோட பட்ஜெட் வெறும் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் தாங்க. ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியால எவ்வளோ ஸ்பேஷியஸாக சூப்பராக கட்ட முடியுமோ அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த காம்பவுண்ட் வால் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டோட கட்டியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கேட்டு, கேட்லேயுமே இந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸ் எதுவுமே பண்ணாமல் சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்க, கார் கார்ஸ் அண்ட் பைக் கூட நம்ம விட்டுக்கலாம். ப்ராப்பரான செட் பேக்குமே இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸான செட் பேக் ஆஸ் பர் வாஸ்துபடி இருக்குது. மெயினாக இது என்ன அப்படின்னா ஈஸ்ட் ஃபேசிங் ஹவுஸுங்க. கிழக்க பார்த்த வீடு, டபுள் பில்லர்லாம் போட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ஸில் ஃப்ரண்ட் ஸ்டெப் சூப்பராக இருக்குதுங்க. ஸோ உள்ள என்ட்ராகி வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஹால், நீட்டான ஹாலுங்க. ஒரு நிம்மதியான ஹால் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த ஹால்லையுமே ப்ராப்பராக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டுக்கு எவ்வளோ ஒர்த்தாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஒர்த்தாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ மல்டிமீடியா டிவி யூனிட் வந்துருது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட பாத்ரூமோட வருதுங்க. ஸோ நல்ல ஒரு கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ கபோர்ட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒன் அட்டாச்சு பாத்ரூம் ப்ராப்பரான குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன் பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒன் பெட்ரூம். இது ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது, தென் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அப்போ பெட்ரூம் எல்லாமே அட்டாச்சு பாத்ரூமோட தான் வருது. ஸோ நல்ல ஸ்பேஷியஸான கிச்சனுங்க. நல்ல ஒரு வீதியான நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன், கச்சாம்பச்சான் இல்லாமல் ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி இருக்குதுங்க கிச்சன். தென் இதில் போர்வெல்லுக்கான சுவிச்சஸ் எல்லாமே அதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. So first floor first floor போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே இன்க்ளூட் உள்ளோட கொடுத்துருக்காங்க. ஹால் வழியா உள்ள மேலே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு உண்டான ஹேண்ட் ரெயில்ஸ் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மினி ஹால் செட்டப் இருக்குது. ஸோ இந்த மினி ஹால் செட்டப்ல இதில் நம்ம டேபிள் போட்டுக்கலாம், மேலே ஃபேன் போட்டுக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தென் அப்படியே பேக்கில் வர்றப்போ மேலே உள்ள பெட்ரூமே வந்துடுதுங்க. ஸோ நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல இருக்குது. நம்ம வாஷ் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ், தென் கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்சிட்டாங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட தாங்க வருது. ஸோ நல்ல குவாலிட்டியாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க இந்த வீட்டை. நல்ல ஸ்பேஷியஸான டெரஸுமே நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ இந்த டெரஸில் ஒரு ஹைலைட் இருக்குது. இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் டெரஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் செலிப்ரேஷன் பண்ணணும், பர்த்டே செலிப்ரேஷன் ஏதாச்சும் வருது அப்படின்னா இதை நல்ல ஒரு பேக்ரவுண்டாகவும் இதை நம்ம கவர் பண்ணி சூப்பராக அதை யூஸ் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஸ்பேஷியஸான டெரஸ் கிடைக்குதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ், இந்த வீட்டோட ப்ரைஸ் நாற்பத்தஞ்சு லட்சம் தாங்க. ஸோ நல்ல ஒரு பிரைம் ஸ்பாட்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. தார் ரோடு எல்லாமே இருக்குதுங்க. ஸோ அந்த வீடுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சேலுக்கு தான் வரப்போகுது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த வீடு பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னா இமீடியட்டாக நம்ம நம்பரில் கால் பண்ணுங்க. Forty five lakhs budget, low budget, ரொம்ப ரொம்ப ரேர் நம்ம நாகர்கோயிலில். So thanks for வாட்சிங். See you the next video. Bye.